வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. காலையில் என்னை பார்க்க என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார். கையில் ஒரு செக்கு வச்சுருந்தார். என்ன சார் விஷயம் திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஸோ ஒரு சந்தேகம் சார், அதனால் உங்களை கேட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னாரு. என்ன சொல்லுங்கள் சார் அப்படின்னா. சார் நான் திருச்செங்கோட்லேயே திருச்செங்கோட்டில் ஒரு Bank இல் அக்கௌண்ட் வச்சுருக்கேன் சார். அதில் கொஞ்சம் Cash இருக்குது. அந்த Cash எடுக்கணும். திருச்செங்கோட்டுக்கு என்னால் போக முடியாது. இப்போ இந்த சேலத்துலேயே இங்கே பக்கத்தில், எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த பேங்க்கினுடைய பிரான்ச் ஒன்று இருக்குது, இங்கே எடுத்துக்க முடியுமா சார் அப்படின்ட்டு கேட்டான் கேட்டார். சரி சார், அந்த பேங்க்கு செக்கு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆ வச்சுருக்கேன் சார் அப்படின்னாரு. கையில் அந்த செக்கை காமிச்சார். இந்த பேங்க்கினுடைய செக்கு தான் சார் அப்படின்னாரு. செக்கை வச்சுருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கிற பிரான்ச்சுக்கே, சேலத்தில் இருக்கிற பிரான்ச்சுக்கே போய் கொடுத்தீங்கன்னா பணம் கொடுப்பாங்க சார் அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணார், சார் நீங்களும் கொஞ்சம் வர முடியுமா சார் கூட அப்படின்னாரு. சரி வரேன் சார், போகலாம், அதனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நானே அவரும் இங்கே சேலத்தில் கன்னங்குறிச்சி போகிற வழியில் ஒரு அரசாங்க வங்கி இருக்குது. ஜட்ஜ் ரோடில் ஒரு அரசாங்க வங்கி இருக்குது. அங்கே தான் அவர் போகணுன்னாரு. சரி நான் அங்கே போனோம். போனோடனே நேராக மேனேஜருக்கு போய் விஷயத்த சொன்னோம். இது மாதிரி திருச்செங்கோட்டில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன் சார், அந்த பணம் கொஞ்சம் இருக்குது, அந்த பணத்தை இங்கே எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டோம். அவர் என்ன பண்ணார், செக்கு வாங்கி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் சார், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, எடுத்துக்கலாமே, எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்டார். இங்கே தான் சார் இருக்கோம், பக்கத்தில் தான் இருக்கோம், பக்கத்து ஸ்ட்ரீட்டு அப்படின்னு சொன்னோன்னே, எடுத்துக்கலாம் சார், தாராளமாக எடுத்துக்கலாம், நீங்கள் போய் கேஷியர்கிட்ட கொடுங்க, அவர் Cash கொடுப்பாரு அப்படின்ட்டு சொன்னார். சரி ஒரு thanks அவருக்கு செலுத்திட்டு கேஷியர்கிட்ட போனோம். அங்கே ஒரு நாலஞ்சு பேர் கோணல் மாடல் வரிசையாக நின்றுருந்தாங்க. சரி நண்பர் அந்த வரிசையில் சேர்ந்துக்கிட்டார். நான் பக்கத்தில் அப்படியே நின்றுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த வரிசை கரைஞ்சிருச்சு. என் நண்பர் கேஷியர்கிட்ட போனார். கேஷியரை பார்த்துட்டு அந்த செக்கை கொடுத்தாரு. சார் இதுக்கு பணம் வாங்கணும் சார் அப்படின்னு, என்கேஷ் பண்ணணும் சார் அப்படின்னு. அந்த cashier செக்கு வாங்கி பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன நினச்சாரோ தெரில, பக்கத்தில் பாருங்கள் கேஷ் ஆஃபீஸர் இருக்கார், அவர் போய் கேட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாச்சு, என்ன அது கேஷ் ஆஃபீஸரை போய் பார்த்துட்டோம், மேனேஜர் சொல்லிட்டார் கொடுக்க சொல்லி, இவர் கேஷியரு, பணம் கொடுக்க வேண்டியது தானே, எது Cash ஆஃபீஸரை பார்க்கணும், ஒரு வேளை மேனேஜரை பார்த்தது இவருக்கு தெரியாதோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் நான் சொன்னேன், சார் இது மாதிரி மேனேஜரே நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம், அவர் வாங்கிக்க சொன்னார் சார் உங்ககிட்ட அப்படின்னு சொன்னேன். அது சரி சார், Cash இருக்குதா இல்லையா நான் அவங்களுக்கு தான் சார், Cash ஆஃபீஸருக்கு தான் சார் தெரியும், அதனால் நீங்கள் அவங்கள போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, கொஞ்சம் எரிச்சலாகவும் இருந்துச்சு. ஏன்னா அறிவுகட்டத்தனமாக இருக்குது சார், இந்த வார்த்தை யூஸ் பண்ணுறதுக்காக கோச்சிக்காதீங்க.
உண்மையில் அந்த மாதிரி கோபம் வந்தது எனக்கு அந்த சமயத்தில். இவர் கேஷியரு, முன்னால் சிஸ்டம் இருக்குது, அது ஓப்பன் பண்ணாவே சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணாவே பேலன்ஸ் தெரியும், அந்த பிரான்ச்சில் எவ்வளோ பணம் இருக்குது, கையில் எவ்வளோ Cash அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியும். அப்படி இருக்கும்போது என்னத்துக்கு போய் Cash ஆஃபீஸரை பார்த்துட்டு வரணும், தேவையில்லாத விஷயம் இல்லையா? எனக்கு அதனால் சட்டுன்னு எரிச்சல் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஏன் தேவையில்லாமல் இவங்ககிட்ட சண்டை போடணும் அல்லது வாக்குவாதம் வச்சுக்கணும் அப்படின்ட்டு, எப்பவுமே வாக்குவாதம் பண்ணுறவன் கெட்டவன். அவன் சரியாக சொன்னால் கூட, சரியான விஷயத்த சொன்னால் கூட வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வாக்குவாதம் பண்ணால் அவன் கெட்டவன். சரி, எதுக்கு வேணால் இந்த ஆளுக்கிட்ட நம்ம கெட்ட பேர் வாங்கிட்டு, அல்லது இந்த ஆளுக்கிட்ட என்னத்துக்கு நம்ம தேவையில்லாமல் நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு Cash ஆஃபீஸ்கிட்ட போய் சொன்னோம். சார், இந்த மாதிரி Cash எடுக்கணும். எடுத்துங்க, தாராளமாக எடுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு வந்துட்டோம். வந்துட்டு மறுபடியும் கேஷில் கொடுத்தோம். அவர் பார்த்துட்டு உடனே அக்கௌண்ட் டெபிட் பண்ணி எங்ககிட்டே கொடுத்தார். போய் மேனேஜர்கிட்ட பாஸ் பண்ணிட்டு வந்துடுங்க சார். பாருங்களேன், ஒரு பிரான்ச்சில் சப்ஸ்டாப்லாம் ஒன்றும் இல்லை, கஸ்டமர் தான் சப்ஸ்டாப்பு, பியூனு எல்லாமே. ஏதாச்சும் எடுத்துகிட்டு போய் கொடுக்க தான் நாம் தான் கொடுக்கணும், கையெழுத்து வாங்கிட்டு வரதுனா நாம் தான் வாங்கிட்டு வரணும், எல்லாம் கஸ்டமர் தான் செய்யணும். இவங்கெல்லாம் எஜமானர், பணம் போட்ட நாமெல்லாம் தொழிலாளி, அவங்களுக்கு வேலை செய்கிற தொழிலாளி. அவங்க பாஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு உடனே சரி நண்பரும் கொண்டு போய் கொடுத்து மேனேஜர்கிட்ட கொடுத்து பாஸ் பண்ணிட்டு வந்தார். அப்புறம் அவர் Cash கொடுத்துட்டாரு, வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் அவங்களோட மனப்பான்மை பாருங்கள், அந்த கேஷினுடைய மனப்பான்மை பாருங்கள். மேனேஜர் பணம் கொடுக்க சொல்லிட்டாரு, இவருக்கு என்ன பணம் கொடுக்க வேண்டியது தானே? பணம் இருந்தால் பணம், பணம் இல்லைன்னா ரைட்டு, பணம் இல்லை எப்படி கொடுக்கலான்னு. அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, உங்களுக்கு சந்தேகம் தான் மேனேஜர் பாஸ் பண்ணுறாரு, நீங்கள் டெபிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா மேனேஜர் பாஸ் பண்ணுறாரு. நடுவில் நீங்கள் என்ன போய் அந்த ஆஃபீஸரை பாருங்கள் இந்த ஆஃபீஸரை பாருங்கள் அப்படின்றது அது கூட பரவாயில்ல. அவர் சொன்ன காரணம் இருக்க மடத்தனமான காரணம். Cash ஆஃபீஸரை போய் பாருங்கள் அப்படின்னு. எதுக்குங்க Cash ஆஃபீஸரை பார்க்கணும், நாங்கள் மேனேஜரை பார்த்துட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு தான் சார் Cash இங்கே எவ்வளோ இருக்குன்னு தெரியும் அப்படின்றார். ஒரு கேஷியர் சொல்கிற வார்த்தையா அது? கேஷியருக்கு தெரியாது அவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, இந்த பிரான்ச்சில் எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ Cash வந்திருக்கு, எவ்வளோ Cash நம்ம பேமெண்ட் பண்ணியிருக்கோம், இப்போ என்ன பேலன்ஸுன்னு தெரியாதா? தெரியாமல் இருக்குமா? நீங்களும் யோசிச்சு பாருங்கள். கஸ்டமர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் யோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்கிறேன். ஒரு கேஷியர் இருக்கிறாரு, அவருக்கு அவர் முன்னால் சிஸ்டம் இருக்குது, சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணாவே அந்த Cash மெனு தான் வரும். அதில் எவ்வளோ பேமெண்ட் ஆகிருக்கு, எவ்வளோ ரிசிப்ட் ஆகிருக்கு, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னு அப்படியே தெரியும். இவரோட கணக்கெல்லாம் ஒன்றும் போட தெரியல, பார்த்த உடனே அதை டிஸ்பிளே ஆகும். அப்படி இருக்கும்போது போய் மேனேஜரை பாருங்கள், போய் Cash ஆஃபீஸரை பாருங்கள், போய் அந்த ஆஃபீஸரை பாருங்கள், இந்த ஆஃபீஸரை பாருங்கன்னு சொல்கிறது என்ன அது மனப்பான்மைன்னு தெரியல. அது வந்து ஆதிக்க மனப்பான்மை இல்லையா? தவறான செயல் இல்லையா? நாம தான் இங்கே முதலாளி, நம்ம பிரான்ச்சுக்குள்ளே வந்துட்டோம், பிரான்ச்சில் உட்காந்துருக்கோம், நாம தான் இந்த பிரான்ச்சுக்கு முதலாளி. நான் சொல்கிறத தான் கஸ்டமருங்கெல்லாம் செய்யணும், நான் சொல்கிறத தான் பப்ளிக் செய்யணும் அப்படின்ற எண்ணம் ரொம்ப மோசமானது இல்லையா? பப்ளிக்கை நீங்கள் மதிக்கிற லட்சணம் இதுதானா? பப்ளிக்கு ஸ்மூத்தாக நீங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுங்க சார். அவன் எந்த சத்தமும் போட மாட்டான், வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு போவான், அவனோட வேலையை அவன் பார்ப்பான். அதை விட்டு தேவையில்லாமல் இப்படி அலைய வைக்கிறது நல்லா இல்லை. இது நியாயமும் இல்லை. ஒரு பப்ளிக்கை மதிக்கிற இது இல்லை. பப்ளிக் சர்வெண்ட் தான் நீங்கள், பப்ளிக்காக தான் நீங்கள் சர்வெண்ட். சர்வன் பப்ளிக் உங்களுக்கு சர்வெண்ட் இல்லை, அவங்களுக்கு நீங்கள் தான் சர்வெண்ட். அதை ஞாபகம் வச்சுங்க. அதை விட்டுட்டு முதலாளித்துவம் மாதிரி நான் தான் முதலாளி, நான் சொல்கிறத எல்லாம் கேட்கணும் அப்படின்ற மாதிரி தயவுசெய்து நடத்துங்க ப்ளீஸ். கொஞ்சம் மனிதராக நடந்துங்க நடந்துங்க. நன்றி, வணக்கம்.